பெட்ரோல் போட சிறந்த நேரம் எது? எப்ப பெட்ரோல் போட்டா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமா பெட்ரோல் கிடைக்கும்? ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. முழுசா தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் பெட்ரோல் போடும்போதும் உங்களுக்கு தெரியாமலே பணத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் வண்டியில் பெட்ரோல் போட ஒரு சிறந்த நேரம் இருக்கு. அந்த நேரத்துல போட்டா அதே காசுக்கு சற்று அதிகமாகவே எரிபொருள் வாங்கலாம். அது எப்போன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெட்ரோல் போட சிறந்த நேரம் அதிகாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை. பெட்ரோல் நிலையங்களில் நமக்கு எரிபொருள் அதன் கன அளவின் அடிப்படையில் லிட்டரில் விற்கப்படுகிறது. அதனால் காலையில் வெப்பநிலை குறைவாக இருக்கும்போது பெட்ரோலின் மூலக்கூறுகள் சுருங்கி அடர்த்தியாக இருக்கும். அதாவது ஒரு லிட்டர் பெட்ரோலில் அதிக எடை இருக்கும். மத்தியானம் வெயிலில் போடும்போது அதே ஒரு லிட்டர் பெட்ரோல் விரிந்து அதன் எடை குறைந்துவிடும். இதனால் காலையில் போடும்போது உங்கள் காசுக்கு அதிக எரிபொருள் மூலக்கூறுகள் கிடைக்கின்றன. பெட்ரோல் ஒரு திரவம். குளிர்ச்சியாக இருக்கும்போது அது அடர்த்தியாக இருக்கும். வெயில் ஏற ஏற அது விரிவடைந்து அதன் அடர்த்தி குறையும். அதனால் காலையில் போடும்போது அதே ஒரு லிட்டரில் எடை அளவில் உங்களுக்கு சற்று அதிகம் கிடைக்கும். உங்கள் பணமும் மிச்சமாகும். அதேபோல் டேங்க் முழுவதும் நிரப்பாமல் பாதி அளவு நிரப்புவது டேங்கில் ஆவியாகி வெளியேறும் பெட்ரோலின் அளவை குறைக்கும். மேலும் எப்போதுமே சீரான வேகத்தில் ஸ்லோலி பெட்ரோல் நிரப்பச் சொல்வது நல்லது. மறக்காமல் பில்லில் அளவை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இனிமேல் அவசரமில்லாதிருந்தா காலையில பெட்ரோல் போடுங்க, உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துங்க. இந்த சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு காலையில பெட்ரோல் போடுற பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.